கோவை மாவட்டத்தில் தமிழக முதலமைச்சரின் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டங்கள் கடந்த ஒரு வாரமாகவே பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வரதராஜபுரம் பகுதியில அமைச்சர் SP Velumani தலைமையில இன்று தமிழக முதல்வரின் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டம் நடைபெறுகிறது. அதனையொட்டி இந்த சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்கள் தங்களது மனுக்களுடன் அங்கு காத்திருக்கின்றனர். இந்த நிலையில இந்த கூட்டத்திற்கு சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதியின் சட்டமன்ற வேட்பாளரான அது திமுகவை சேர்ந்த திரு கார்த்திக் அவர்களுக்கு அனுமதி இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இந்த நிலையில சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக் தலைமையில திமுகவினர் அங்கு குவிந்துள்ளனர். அவர்கள் கோரிக்கை வைப்பது என்னவென்றால், எங்களது தொகுதிக்குள் நடக்கும் சிறப்பு குறைதீர்ப்பு கூட்டத்தில், அதுவும் அரசு நிகழ்ச்சியில், அதுவும் சட்டமன்ற உறுப்பினராக உள்ள கார்த்திக் அவர்களுக்கு ஏன் அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது? எங்களிடமும் மனுக்கள் உள்ளன, எங்களது குறைகளையும் நாங்கள் எடுத்து தெரிவிக்கின்றோம், அந்த குறைகளையும் நிவர்த்தி செய்யலாம் அல்லவா என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில இவர்கள் அந்த மண்டபத்தை முற்றுகையிட்டுள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். போலீசார் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திக்கிடம் பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். இருந்த போதும் சிங்காநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் கூறுகையில் என்ன கூறுகின்றார் என்றால், அவர் எங்களுடைய தொகுதியில், அதுவும் எனது தொகுதியில் நடைபெறும் அரசு சார்ந்த நிகழ்ச்சி, இதில் ஏன் எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை? இதே போன்று இன்று மதியமும் மீண்டும் ஒரு நிகழ்ச்சி எனது தொகுதிக்குள்ளாகவே கரும்புக்கடை பகுதியில் நடைபெற உள்ளது, அதற்கும் எனக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. மேலும் இந்த இரு நிகழ்ச்சிகள் பற்றிய விவரங்களும் எனக்கு இதுவரை தற்போது வரை எந்த விவரமும் தெரிவிக்கப்படவில்லை. இதற்கு யார் காரணம், என்ன நிகழ்ச்சி, வேண்டுமென்று இது போன்ற நடவடிக்கையில் ஈடுபடுகிறதா? தொடர்ந்து சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதி மட்டும் புறக்கணிக்கப்பட்டு வருகிறது. அதுவும் குறிப்பாக திமுக வேட்பாளராக உள்ள காரணத்தினால் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு இடங்களில் சாலை பணிகள் மற்றும் குடிநீர் இணைப்பு போன்ற பல்வேறு பிரச்சனைகள் தொடர்ந்து இருந்து கொண்டே கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் தற்போது உள்ளாட்சி தேர்தல் வரும் சூழ்நிலையில், அதுவும் எனது தொகுதிக்குள் நடைபெறும் அரசு சார்ந்த நிகழ்ச்சியில் எனக்கு அனுமதி வழங்கப்படாது கேள்விக்கணைகளை எழுப்பியுள்ளது. தொடர்ந்து நாங்கள் பல்வேறு மாநகராட்சிக்கு எதிராக பல்வேறு போராட்டங்களை எழுப்பி வருவதால் இது போன்ற நடவடிக்கைகள் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்தை நாங்கள் முற்றுகையிட உள்ளோம். தொடர்ந்து முற்றுகைக்கு பின்னர் அமைச்சரை சந்தித்து எங்களது மனுக்களையும் நாங்கள் அளிப்போம். இதற்கு என்ன காரணம் இவர்கள் அனுமதி வழங்கப்படாதது? எங்களுக்கு உரிய அனுமதி வேண்டும். நாங்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வோம். எங்களது குறைகளையும் நாங்கள் எடுத்து முன்வைப்போம். இதற்கு உரிய தீர்வு காண வேண்டும். தொடர்ந்து சிங்காநல்லூர் மட்டும் புறக்கணிக்கப்பட்டு வருவதால் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்.
ரைட். கோவையில் இருக்கக்கூடிய சிங்காநல்லூர் அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திமுகவை சேர்ந்தவர் திரு கார்த்திக். அவருக்கு அந்த தொகுதியில் நடக்கக்கூடிய முதலமைச்சருடைய அந்த குறைதீர்ப்பு முகாம்ல பங்கேற்பதற்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக அவர் இங்கே உள்ளே செல்ல வேண்டும், எங்க தொகுதியில் நடக்கிறது அப்படின்னு அங்கே காவலர்களோடு அவர் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். நிறைய திமுகவினரும் அங்கு குவிந்திருக்கிறார்கள். ஒரு பரபரப்பான ஒரு பதற்றமான சூழலும் அங்கு காணப்படுகிறது. நிறைய மனுக்களோடு திமுக உறுப்பினர் அந்த அவர்களோடு வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதை நம்ம காட்சிகளை பார்த்து வருகிறோம். காவல் அதிகாரிகளோடு அனுமதி கிடைக்குமான்றதை பொறுத்து வந்து பார்க்கலாம்.